அன்பை விளங்கச் செய்யும் உடன்படிக்கை. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் 5:8. படைப்பாளராம் இறைவன் நம்மீது கொண்டுள்ள அன்பின் நிமித்தம் அவருடைய குமாரனை நமக்காக அனுப்பினார். நம்முடைய பாவங்களுக்காக அவரை ஒப்பு கொடுத்தார். அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டும் நமக்காக ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டதால் அவர் மூலம் நாம் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றோம். அவர் நம்மீது பாராட்டின அன்பை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள திருமறை பகுதியில் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். இயேசு கிறிஸ்துவின் துன்பங்கள் அவரது உயிர்த்தெழுதலுக்கு பாதையானதால் நமக்கும் அதுவே மீட்பின் பாதையாக அமைந்துள்ளது என்று எடுத்துரைக்கின்றார். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார் எனும் பவுலடியாரின் கூற்று நமது சிந்தனைக்கு உரியது. அன்பினையும் நட்பினையும் பரிசுகளையும் கொடுக்க நாம் தகுதியை பார்ப்பதுண்டு. விலை உயர்ந்த முத்தை பன்றிகளுக்கு நாம் பரிசளிப்பதில்லை. ஆனால் கடவுள் தமது ஒரே குமாரன் உயிரை இழிந்தவர்களாய் பாவத்திலே புரளும் பன்றிகளாகிய நமக்கு தந்திருப்பதும் அதனாலே நம்மை பரிசுத்தர்களாய் தகுதிப்படுத்தி இருப்பதும் எத்தனை சிறப்பானது. ஆனால் கடவுளிடத்தில் இரக்கம் பெற்ற நாம் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்ட மறுக்கின்றோம். பொறுமையை தரிக்க வேண்டிய நாம் பெருமையை தரித்து கொண்டு பிறரை உபத்திரவப்படுத்துகின்றோம். இது நிமித்தம் கிறிஸ்து நம்மீது வைத்துள்ள அன்பை நிலைகுலைய செய்து நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு நாமே தடைகற்களாய் காணப்படுகின்றோம். இறை அன்பில் நம்மில் தரித்து கிறிஸ்து நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்மீது உள்ள அன்பை வெளிப்படுத்தியது போல நாமும் இறை அன்பை நமது சான்றுள்ள வாழ்வின் மூலமாக வெளிப்படுத்துவோம். ஜெபம். அன்பின் கடவுளே, உமது அன்பின் ஆழம் அறிந்து அதிலே நிலைத்து நின்று அன்பிற்கு சான்றாகும் வாழ்வினை தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.